perumal செய்த arputham. என் வாழ்க்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்த உண்மை சம்பவம். என்ன கண்ணு சோகமாக உட்கார்ந்திருக்க என்று கேட்டபடி விஜயா அத்தை வந்தார்கள். கண்ணு என்று செல்லமாகத்தான் அத்தை என்னை கூப்பிடுவார்கள். அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த என்று சமாளித்தபடி போலியாக சிரித்தேன் நான். நான் டிப்ளமா மெக்கானிக்கல் முடித்துவிட்டு பல இடங்களில் வேலைக்கு அப்ளை செய்து கொண்டிருந்த காலம் அது. அதற்குள் அம்மா அடுப்பங்கரையிலிருந்து வந்து, வேலைக்காக ஏதோ எக்ஸாம் எழுதியிருந்தானா, அதில் செலக்ட் ஆகலைன்னு உம்மனு உட்கார்ந்துருக்கான் என்று அத்தையிடம் போட்டு உடைத்தார்கள். அண்ணி, ஒரு நட seevalaperi varadharajaperumal கோயிலுக்கு இவனை கூட்டிட்டு போயிட்டு வந்துரு. ஆயிரம் வருஷத்துக்கு மேலே பழமையான சக்தி வாய்ந்த பெருமாள் கோயில். அங்கே உள்ள பட்டாச்சாரியார் arulvakku சொல்கிறாரு, அது அப்படியே பலிக்குது. அண்ணி, உனக்கே தெரியும் என் மூத்த பொண்ணுக்கு எவ்வளவு இடத்துல வரம் பார்த்துருப்பேன். கடைசியாக இந்த இடம்தான் முடியும்னு கரெக்டாக சொன்னார். சொன்ன மாதிரியே அந்த இடம்தான் முடிஞ்சுது. பட்டாச்சாரியார் பையன் அமெரிக்காவில் இருக்கான். அவன் எவ்வளவோ கூப்பிட்டும் பெருமாளுக்கு சேவை செய்கிறது தான் என் வேலைன்னு அமெரிக்காவுக்கு வரமாட்டேன்னு மகன்கிட்ட சொல்லிட்டாருன்னா பாரேன். அண்ணி, கோயிலுக்கு போயிட்டு பட்டாச்சாரியார்கிட்ட நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். அவரே நம்ம முகத்தை பார்த்து நாம் எதுக்காக வந்திருக்கோம், அந்த விஷயம் எப்போ நடக்கும், அந்த விஷயம் நடக்க லேட்டாகும்னா அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் எல்லாத்தையும் சொல்லிடுவார் என்று அத்தை அம்மாவிடம் சொன்னார்கள். அண்ணி, கண்டிப்பாக இவனுக்கு எப்போ வேலை கிடைக்கும், எந்த கம்பெனியில் கிடைக்கும் எல்லாம் சொல்லிடுவார் பாரேன் என்று அம்மாவிடம் சொன்னார்கள். நான் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். நான் என் அப்பா மாதிரி. அப்பா தீவிர கம்யூனிஸ்ட்வாதி, கடவுள் மறுப்பு கொள்கையில் பற்றுடையவர். எங்கள் வீட்டின் முன்னறையில் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் போட்டோக்கள் வரிசையாக இருக்கும். அம்மாவின் கட்டாயத்தால் பெருமாள் கோயிலுக்கு போக சம்மதித்தேன். டவுன் பஸ்ஸில் காலையிலேயே தாளையத்திலிருந்து சீவலப்பேரிக்கு நானும் அம்மாவும் சென்றோம். டவுன் பஸ்ஸில் டிக்கெட் முப்பத்தைந்து பைசாதான். கோயிலில் கூட்டமில்லை. அம்மா அர்ச்சனைக்கு வாங்கி வந்த பொருட்களை பட்டாச்சாரியரிடம் கொடுத்தார்கள். அர்ச்சனை பொருட்களை வாங்கி கொண்ட பட்டாச்சாரியார் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு தேங்காய் பழத்தை அம்மாவிடம் கொடுத்தார். துளசியும் தீர்த்தமும் கொடுத்தார். பிறகு அம்மாவை பார்த்து, உங்கள் பையன் வேலை விஷயமாக நீங்கள் வந்திருக்கீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, வீட்டுக்கு போங்க. உங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு ஒரு கம்பெனியிலிருந்து ரிட்டன் டெஸ்ட்டுக்கு வர சொல்லி உங்கள் பையனுக்கு லெட்டர் வரும். அந்த கம்பெனியில் உங்கள் பையன் வேலைக்கு சேர்ந்துருவான் அப்படின்னு arulvakku சொன்னார். அம்மாவும் பட்டாச்சாரியாருக்கு நன்றி சொன்னார்கள். நானும் அம்மாவும் கிளம்பினோம். வீட்டிற்கு பஸ்ஸில் திரும்பி வரும்போது இதெல்லாம் நடக்கிறதாவது என்று மனதில் நினைத்து கொண்டு நம்பிக்கை இல்லாமலேயே வந்தேன். வீட்டிற்கு வந்த சிறிது நேரத்தில் தபால்காரர் போஸ்ட் என்று சொல்லியவாறு ஒரு லெட்டரை கொடுத்து விட்டு போனார். அந்த லெட்டரை பிரித்து பார்த்தேன்.
மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் லிமிடெட் கம்பெனியிலிருந்து எனக்கு ரிட்டன் டெஸ்ட்டுக்கு வர சொல்லி அழைப்பு வந்திருந்தது. எனக்கு மிகுந்த ஆச்சரியம். முதலாவது ஆச்சரியம், பட்டாச்சாரியார் சொன்னது போல ரிட்டன் டெஸ்ட்டுக்கு லெட்டர் கம்பெனியிலிருந்து வந்திருந்தது. இரண்டாவது ஆச்சரியம், அந்த கம்பெனிக்கு நான் அப்ளை பண்ணவே இல்லை. பிறகு எப்படி எனக்கு ரிட்டன் டெஸ்ட்டுக்கு கால் லெட்டர் வந்தது என்று மண்டையை போட்டு குழப்பினேன். விடை கிடைக்கவில்லை. ரிட்டன் டெஸ்ட் எழுத சென்னை வந்தேன். எனது பாலிடெக்னிக்கில் இருந்து மொத்தம் பத்து பேர் வந்திருந்தார்கள். யாரும் அப்ளை பண்ணவில்லை. கடைசியில்தான் எங்கள் பாலிடெக்னிக் பிரின்ஸ்பால் தான் முதல் பத்து ரேங்க் எடுத்த மாணவர்களை செலக்ட் பண்ணி கம்பெனிக்கு அனுப்பியதாக தெரிந்தது. ரிட்டன் டெஸ்ட், இன்டர்வியூ எல்லாவற்றிலும் செலக்ட் ஆகி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தது. மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் லிமிடெடில் நான் வேலைக்கு சேர்ந்தேன். பட்டாச்சாரியார் சொன்னது போலவே நடந்தது. இது பெருமாள் செய்த arputham தானே. அன்றிலிருந்து நான் நாத்திகனிலிருந்து ஆத்திகனாக மாறினேன். பெருமாளுக்கு நன்றி சொன்னேன். இப்போது அந்த பட்டாச்சாரியார் இல்லை என்றாலும் அந்த நிகழ்ச்சி என் நெஞ்சில் பசுமரத்து ஆணி போல் பதிந்துவிட்டது. omnamonarayana. நன்றி, வணக்கம்.